ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
செந்தில் பாலாஜி நேற்று சிறையிலிருந்து வெளியில் வந்தார். முதலமைச்சர் அவரை வரவேற்றிருக்கிறார். செந்தில் பாலாஜியை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க அந்த நானூத்தி எழுபத்தோரு நாட்கள் நீங்க சிறையில் இருந்ததற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைச்சிருக்குது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழல்ல அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முதலமைச்சர். நீங்க இந்த கேஸே வந்து அது தொடர்பாக தொடர்ந்து பேசலாம் சார். முதல்ல இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
நான் இந்த வழக்கு பத்தி, அது வழக்குல இருந்து இவர் விடுவிக்கப்படவில்லை.
நிபந்தனைகளோடு. ஆமா,
வழக்கு வழக்குங்கிற பேர்ல பிஎம்எல்ஏன்னு சொல்லி ஒரு எதேச்சை அதிகாரமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சட்டத்தின் சட்டத்தின் துணை கொண்டு சட்டத்தை வளைக்கின்ற ஒரு கொடுமையான ஒரு முயற்சியை தொடர்ந்து பிஜேபி நடத்திக்கிட்டு இருக்கு. அதை பல நாட்கள் சுப்ரீம் கோர்ட்டு மௌனம் தான் காத்தார்கள். சட்டப்படி அவங்க உள்ளதான் இருக்கணும், நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கையாலாக தன்மையோடு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப சமீபத்துல வந்து அவங்க ரொம்ப உறுதியா சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நீங்க வந்து சார்ஜ் ஷீட் பண்ணாம விசாரணைங்கிற பேர்ல நெடுநாட்களுக்கு ஒருத்தரை வந்து உள்ள வச்சிருக்கிறது நியாயம் கிடையாது அப்படின்னு அடிப்படை உண்மையை, நம்முடைய கான்ஸ்டிடியூஷனுடைய அடிப்படை உண்மையை சொல்லியிருக்காங்க. தனி மனித சுதந்திரம் பறிபோகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுல இது ரொம்ப வரவேற்க தகுந்தங்க, சந்தேகமே இல்லை. செந்தில் பாலாஜி அந்த வழக்குல வந்து அவர் மேல் உள்ள குற்றம் இருக்கிறதா, நிரூபிக்கப்பட போகிறதா இல்லையாங்கிறத பத்தி இப்ப நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு வழக்கை ஒரு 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 வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நானூத்தி எழுபத்தோரு நாட்கள் ஒரு ஆளை வந்து கேஸை நடத்த விடாம நாங்க வந்து இன்னும் எங்களுக்கு முக்கியமான தடயம் இருக்கு, முக்கியமான தடயம் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே உள்ள வைக்கிற அந்த போக்கு இருக்குல்ல, அந்த போக்குல மன உறுதி காட்டி வெளியில வந்திருக்காரு, பாராட்டலாம், சந்தேகமே இல்லாம பாராட்டலாம்.
அதான் அந்த போக்குக்கு எதிராக மன மன உறுதி. அது போக இந்த பண மோசடி சட்டம் பிஎம்எல்ஏ வந்து அதுல பிஎம்எல்ஏயும் அதன் அடிப்படையில அமலாக்கத்துறையினுடைய அதிகாரம் குறித்தும் இந்த தொடர்ந்து நான்கைந்து பெயில் ஆர்டரோட ஆர்டர்ல இருந்து அது ஒரு விவாதத்துக்குரிய பொருளாக மாறுது. உச்சநீதிமன்றம் அதை ஹைலைட் பண்ணவும் செய்யுது. அந்த section forty five of P M L A act, P M L A வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்து தான் ஒருத்தர் ஜாமீன் வாங்கணுங்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, நீங்க கீழேயே கீழமை நீதிமன்றங்கள்லேயே அதை பரிசீலியுங்கள் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. இது வந்து ஒரு மேஜர் பிரேக் த்ரூவா? Bail is the rule, jail is the exception அப்படின்னு சொல்றது எல்லாம் இனிமேல் எல்லா வழக்குகள்லையும் அவங்க கடைபிடிப்பாங்களா அப்படிங்கிற கேள்விகளையும் அது கொடுக்குது. எல்லா வழக்குகள்னா ஓகே, அது பிஎம்எல்ஏல இருக்கக்கூடிய அந்த forty five forty section forty ஃபைவால தான் இவ்வளவும் அப்படின்னு இவ்வளவு நாள் சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் மட்டும்தான் அது தொடர்பாக வேறு கேள்விகளை கேட்பதற்கு தயாராக இருக்குது. மற்ற நீதிமன்றங்கள்ல அந்த மாதிரி விசாரணைகள் வரவே இல்லை. அந்த இந்த மனிஷ் சிசோடியா, கவிதா, அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் இந்த வழக்குகள்ல வந்த பெயிலுக்கும் செந்தில் பாலாஜி பெயிலுக்கும் வேறுபாடு இருக்கா, இல்ல அதனுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்கலாமா?
இல்ல, அதனுடைய தொடர்ச்சியா பார்க்கலாம். இதுல அடிப்படை பாருங்க. நீங்க ஆரம்பத்துல பாருங்க, இந்த இவர் அமைச்சரா இருந்தபோது இவர் வீட்டுல வந்து ரெய்ட் பண்ண போறாங்க. ஏறக்குறைய பதினோரு மணி நேரம்னு நினைக்கிறேன் இவங்க வந்து ரெய்ட் பண்ணியிருக்காங்க. சரி, ரெய்ட் பண்ணி ஏதோ ஒரு தகவல் பேர்ல போயிருக்காங்க. போய் அந்த வழக்கு சம்பந்தமா கடைசியில் அவங்க நீதிமன்றத்துல வந்து பெயில் கொடுக்க கூடாதுன்னு எதை காரணம் காட்டி சொல்றாங்க? இதுக்கு முன்னாடி இவங்க வந்து உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய போலீஸ் வந்து என்னென்ன காரணங்கள் சொன்னாங்களோ, என்னென்ன தங்களுடைய ஆதாரங்கள்னு சொன்னாங்களோ அதையே தான் இவங்களும் சொல்றாங்கன்னா அந்த பதினோரு மணி நேரம் அங்க போய் என்ன பண்ணாங்க? எதை கண்டுபிடிச்சாங்க? அடுத்து ஒரு மனிதர் வந்து தனக்கு வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்றாரு. அவருக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அவரை அட்மிட் பண்ணவே கூடாதுன்னு சொன்னாங்களே, எவ்வளவு கீழ்த்தரம் இதெல்லாம். ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் வந்து இவருக்கு வந்து இதய அறுவை சிகிச்சை பண்ணணும்னு சொல்லும்போது இந்த டாக்டர் சொல்றதை ஏத்துக்க மாட்டேன், இன்னொரு டாக்டர்கிட்ட போறேன்னு சொன்னாங்களே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க? இந்த நாட்டுல சுதந்திரம் இருக்கா, ஜனநாயகம் இருக்கா இல்லையா? அவர் மேல குற்றம் இருந்ததுன்னா வழக்கு போடுங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு கேட்கிறேன், இவங்க கொடுத்துருக்கெல்லாம் என்ன சொல்றாங்க? டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கு, டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை எந்த சாட்சியத்தை எப்படி கலைப்பாங்க? சாட்சியங்களை கலைக்கலாம், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் எப்படி கலைக்கலாம்? அப்ப டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் வச்சிருக்க நீங்க ஏன் அந்த பெயில வந்து அப்போஸ் பண்றீங்க? கேஸையும் நடக்க நடத்த விட மாட்டீங்க, பெயிலையும் அப்போஸ் பண்ணுவீங்க. அப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதனால வந்து இது இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, ஒரு மனிதர் குற்றம் இழைத்தாரா இல்லையாங்கிறத நிரூபிக்க வேண்டியது நீதிமன்றத்துல, அத இது தீர்ப்பு சொல்ல வேண்டியது நீதிமன்றம். இப்ப அவர் வந்து அக்யூஸ்ட், அந்த அக்யூஸ்டை எப்படி நடத்தணும் ஒரு ஜனநாயக நாட்டுல அப்படின்னு பார்த்தா மிக மிக கீழ்த்தரமாக ஜனநாயக நெறிமுறைகளில் காலில் போட்டு மிதித்து தள்ளிவிட்டு இவங்க நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் ஐநூறு ரூபாய் விஷயமா சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு டிஎம்சி எம்பி ஒருத்தரை மணி லாண்டரிங்னு சொல்லி விசாரிச்சாங்க. காட்டெருமைகளை வந்து ஏதோ பண்ணி விட்டாங்கன்னு சொல்லி ரெண்டு ஏழை விவசாய தொழிலாளர்கள் பட்டியலத்தை சேர்ந்தவங்களை இவங்க பிடிச்சி கேஸ்ல மாட்டி வைக்கிறாங்க. முதல்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்ததுக்கு வந்து வந்தது காரணமே அந்நியாரம், வெளிநாட்டுல இருந்து சட்ட விரோதமான பணப்பரிமாற்றம், ட்ரக் மணி, கரப்ஷன் மணி இதெல்லாம் வருதாங்கிறத பாக்குறதுக்கு தான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து நிறுவப்பட்டது. இந்த பிஎம்எல்ஏ கொண்டு வந்து உள்நாட்டுல வந்து பணப்பரிமாற்றம் நடக்கிறதான்னு சொல்லி பாக்குறாங்க. ஏன் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க?
எல்லா டிபார்ட்மெண்ட் அதிகாரத்தையும் இவங்ககிட்ட கொடுத்துட்டாங்கன்னா அந்த மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் வீட்டுக்கு அனுப்பிட வேண்டியது தானே. அதனால இதெல்லாம் வந்து அதுவும் என்ன, இவங்க மூவாயிரம் கேஸ் ஆரம்பிச்சதுல முப்பது கேஸ்ல கூட இவங்களால கன்விக்ஷன் வாங்க முடியல சொல்லியிருக்காங்க. ஒன் பர்சன்ட் கன்விக்ஷன் இல்லை, டூ பர்சன்ட் தான் சார்ஜ் ஷீட் பண்ணியிருக்காங்க. அப்ப இந்த பிஎம்எல்ஏ தூக்கி குப்பையில போடணும், வேற வழி கிடையாது.
தடா பட்டா அந்த வரிசையில தான் இதுவும் வருமா? இது இவங்க வந்து போலீஸ் ஃபோர்ஸ் இல்லை, அதனால அரெஸ்ட் பண்றதுக்கான அதிகாரம் கிடையாதுங்கிற மாதிரி எல்லாம் கூட செந்தில் பாலாஜி கைது செய்யப்படும் போது அந்த இரண்டு நீதிபதிகளும் வெவ்வேறு தீர்ப்புகளை சொன்ன நிலை வந்ததையும் பார்த்தோம். இல்லீகல் அரெஸ்ட்ங்கிற லெவலுக்கு கூட ஒரு நீதிபதி சொல்லியிருந்தாங்க, ஒரு நீதிநாயகம் சொல்லியிருந்தாங்க.
அது உண்மைதாங்க. ஒரு காலத்துல சிபிஐக்கே வந்து அரெஸ்ட் பண்ற இது கிடையாது. சிபிஐ வந்து சிபிஐ முதல்ல வந்து பல பேருக்கு தெரியாது. சிபிஐ முதல்ல எதுக்கு வந்ததுன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்கிட்ட வந்து கரப்ஷன் இருக்கா இருந்தா நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி வேணும்.
டெல்லி போலீஸ்
அதுக்கு தான் சிபிஐ வந்தது. அதுக்கப்புறம் அந்த இது டெல்லி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் கீழே அவங்களை சேர்த்து வச்சு சட்டத்தை கொடுத்து அதை கொடுத்து அமெண்ட்மெண்ட்டை கொடுத்து இப்போ எதை வேணாலும் விசாரிக்கலாம் சிபிஐ அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னது ரொம்ப அர்த்தபூர்வமான ஒரு வாதம். முதல்ல சிஆர்பிஎஃப் வந்தபோது சிஆர்பிஎஃப் வந்து போலீஸ் பவரே கிடையாது. வெஸ்ட் பெங்கால்ல துர்காப்பூர் ஸ்டீல் பிளான்ட்ல வந்து ஒரு இவங்க வந்து ஒர்க்கர்ஸ் வந்து அஜிடேட் பண்ணாங்க. உடனே வந்து ஸ்டீல் பிளான்ட் அத்தாரிட்டி சொன்னாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னாங்க, நீங்க வெஸ்ட் பெங்கால் போலீஸை நம்ப முடியாது, இங்க மார்க்சிஸ்ட் கவர்மெண்ட் இருக்கு, அதனால உங்க ஃபோர்ஸ் அனுப்பி வைக்கணும்னு சிஆர்பிஎஃப் வந்தாங்க. அந்நேரம் வந்து முர்ஷித்னு சொல்லி இவர் சுரவதி சக்கரவர்த்தியுடைய பேரன், நம்ம மகள் வழி பேரன், ஒரு I A S officer, one of the most brilliant officers West Bengal has produced. அவர் வந்து சிஎம்க்கு வந்து பிஎஸ்ஆர் இருந்தார். அவர் சிஎம் வந்து சொன்னார், இது வந்து சிஆர்பிஎஃப் வந்து ஒரு போலீஸ் ஃபோர்ஸ் கிடையாது, இந்த ஒர்க்கர்ஸுக்கும் சிஆர்பிஎஃப்க்கும் இடையில தள்ளுமுள்ளு நடந்தால் வெஸ்ட் பெங்கால் போலீஸ் அந்த இரண்டு பேரையுமே கலவர கோஷ்டிகளாக கருதுவோம், அதுதான் சட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதே வந்து ஜோதிபாசு அந்நேரம் உள்துறை அமைச்சராக இருந்தாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எழுதி விட்டார், நீங்க சிஆர்பிஎஃப் தாராளமா அனுப்புங்க, but they are not a police force, they are your protective force. அப்ப அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில ஒர்க்கர்ஸுக்கு இடையில ஏதாவது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்ததுன்னா நாங்க ரெண்டு பேரையுமே சமமா தான் நடத்த முடியும். இதுக்கு அப்புறம் தான் அவங்க அமெண்ட்மெண்ட்டே கொண்டு வந்தாங்க, சிஆர்பிஎஃப் போலீஸ் ஃபோர்ஸா கொண்டு வந்து அவங்களுக்கு அரெஸ்டிங் அமெண்ட்மெண்ட் அத்தாரிட்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த இடியில வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இருக்கிற அதிகாரம் இல்லாத அதிகாரம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மக்களை வந்து எதிர்க்க, இப்ப எதிர்கட்சிகள் வந்து தூயவான்கள் நான் சொல்லலை, நான் சொல்றதெல்லாம் நீங்க எல்லாரும் மேலேயும் வழக்கு போட்டீங்களா?
வியாபம் கேஸ் என்னாச்சு? அது எல்லாத்தையும் விடுங்க. ஏழரை லட்சம் கோடி ஊழல். இந்த சுவ மோட்டோவா போறாங்க பாருங்க தமிழ்நாட்டுல. இந்த இதுல வந்து anti corruption and vigilance department வந்து ஒரு கேஸ் ஆரம்பிச்சிருக்கோம். உடனே இவங்க மூக்கு நுழைப்பாங்க, நாங்களும் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறோம், இது விஷயமா நாங்களும் விசாரிக்கணும் அப்படின்னு போறாங்கல்ல. ஏன் ஏழரை லட்சம் கோடி ரூபா ஊழல்னு சொன்னது யாரு? ரோட்ல போற ஒருத்தர் சொன்னாரா? இந்த நாட்டுடைய தலைமை கணக்காயர் சிஏஜி சொன்னார், which is a constitutional post. ஏன் அதை பத்தி இந்த இவங்க சத்தமே போடல இடி? அது இடி மேல என்ன நம்பிக்கை இருக்கும் நமக்கெல்லாம்? யாருக்கு என்ன நம்பிக்கை இருக்கும்? பிஜேபிக்கு மட்டும்தான் நம்பிக்கை இருக்கும்.
நீங்க ரொம்ப எதிர்பார்க்கறீங்க, நம்ம தான் ஸ்ட்ராவே கொடுக்காத வரலாறுக்கு சொந்தக்காரங்களே அப்படின்னு சொல்றாரு கேப்டன்.
<laughs>
நீங்க சொன்னீங்களே சார், நீதி தீர்ப்புலையும் சொல்றாங்க, ரெண்டு மூணு தீர்ப்புல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன் சொல்லி இருக்கக்கூடிய பர்சனல் லிபர்ட்டி பத்தி உண்மையிலேயே அது உச்சநீதிமன்றத்துல தவிர வேற எந்த இடத்துலயும் அதை பற்றி எல்லாம் பேச்சு அல்லது பேசு பொருளாகவே அதெல்லாம் இருக்கிறதாக தெரியலையே. ஆக இந்த இந்த வார்த்தைகளை நம்ம காதால கேட்கணும்னா கூட அங்கதான் போகணுமா?
சார், நம்ம ஒரு ரெண்டாயிரம் வருஷமா இந்த நாட்டில் வந்து இந்த ஐபிசி சிஆர்பிசி எல்லாம் இருந்தது கிடையாது.
கிடையாது.
ரெண்டாயிரம் வருஷமா வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படிங்கிறதுல தான் மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் என்கவுண்டர் பார்த்து கைதட்டுறாங்க.
கைது
அவங்க வீட்டில் ஒன்று நடக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியும், ஜனங்களுக்கு. அவங்களுக்கு கஷ்டம் வரும்போது தான் தெரியும் நிலைமையில் இருக்கும். ஒரு ஸ்ட்ராங் மிடில் கிளாஸ் கிடையாது. கான்ஸ்டியூஷனல் வேல்யூ சேஃப்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிற கூட்டம் பெருங்கூட்டமாக கிடையாது. இதெல்லாம் நமக்கு முன்னாடி உள்ள சிக்கல்கள். பெரியார் வந்து பா யாருக்காக பாடுபட்டாரோ அவர்களை தூண்டிவிட்டு அவர்கள் அறியாமையை பயன்படுத்தி அவருக்கு எதிராக வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டவர் இல்லையா? இதுக்கு முன்னாடி அவர் இதுல வந்து கூட்டத்தில் போய் தண்ணி பாம்பை கொண்டு போய் விடலையா? அதனால அவர் தளர்ந்துட்டாரா? அவங்களுக்காகத்தான் தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாடுபட்டாரு. அது மாதிரி ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்க வேண்டும், வேற வழி கிடையாது.
போராடிக்கிட்டே தான் இருக்கணும். கைதுகள் அவசர அவசரமாக நடக்குது, வேகமாக நடக்குது, ஆனா விசாரணை மெதுவாக நடக்குதுன்னு சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்துல. அதுக்கு அவசரம் காட்டுறீங்க
உச்ச அதாவதுங்க ஒரு நம்ம நேற்று ஒரு இதில் வந்து
தொலைக்காட்சி நிகழ்ச்சியில.
டிவி நியூஸ் செவன்ல பேசிக்கிட்டு இருந்தபோது நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த பிஎம்எல்ஏங்கிறது வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து எதேச்சாதிகாரத்தை வச்சு ரொம்ப தப்பு தப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இன்னும் வழக்கு முடியாத நேரத்தில் செந்தில் பாலாஜிக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுக்கறதுங்கிறது அவர் பட்ட கஷ்டத்துக்காக ஒருவேளை அவங்களுடைய கட்சிக்காரங்க கொடுக்கலாம், வழக்கு முடிகிற வரைக்கும் கூட காத்திருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா கருத்தும் சொல்லியிருந்தேன். அடுத்து இவர் வந்து சொன்னாரு, பாலச்சந்திரன் ஐஏஎஸ்ல இருந்த ஒரு பொறுப்பற்ற முறையில் வந்து இது மாதிரி ஒருத்தருக்கு வரவேற்பு கொடுத்ததை பாராட்டி சொல்லலாமா, இளைய தலைமுறைக்கும் தப்பா தப்பா சொல்றாரு என்னாரு. நான் சொன்னதை முழுசா படிச்சுட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்களேன், அதையே ஏன் கேட்க மாட்டேன்? இப்ப எனக்கு சந்தேகம் என்னன்னா, கேட்கலன்னு இல்லை, அதை கேட்டுட்டு தான் இப்படி பேசுறாங்க. அதே மாதிரி தான் இந்த லெவல்ல இருக்கிற மாதிரி தான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அப்படிதான் போறாங்க. என்ன இதை இவர் வந்து நல்லா கேட்டிருக்காரு, ஏதோ ஒரு கேசட்டோ ஏதோ ஒண்ணு காட்டு, இதுல எல்லா விவரமும் இருக்குன்னு சொல்லி இவங்க சொன்னபோது இது அங்க கைப்பற்றப்பட்டதுதாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்கன்னு நீதிபதி கேட்கிறாரு.
கேட்கிறாரு.
என்ன பதில் இருக்கு? இது மட்டும் இல்லைங்க, ஃபாதர் ஸ்டெயின் கேஸ்ல நடந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வந்து இவங்க கூட நாக்சலைட்ஸ் கூட வந்து இமெயில் தொடர்பு இருந்ததுன்னு சொல்லி அவருடைய கம்ப்யூட்டர்ல இருந்து ஆதாரம் காமிச்சாங்க. ஆனா அது வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அமெரிக்காவில் உள்ள ஒரு பரிசோதனை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அவங்க சொன்னாங்க, it has been interspersed, இது புகுத்தப்பட்டிருக்கிறது, இதை செய்ய முடியும் டெக்னாலஜியில. அப்ப யாருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
அதான் பென்டிரைவ் எடுத்துட்டு வந்ததுக்கு இந்த பென்டிரைவ் பென்டிரைவ்
ஆ, பென்டிரைவ். ஆமா,
அதாவது விசாரணையே நடக்காம நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் உள்ள வைக்கலாம் அப்படின்னு பாலகிருஷ்ணன் புருஷோத்தமன் சொல்றாரு. அதைத்தான் அவங்க திரும்ப திரும்ப கோட் பண்றாங்க. அந்த forty five of P M L A bail கொடுக்காம இருக்கிறதுக்கான இடமாக அதைத்தான் சுட்டி காட்டுறாங்க.
அதுதான் சொல்றேங்க. அதாவது சட்டத்திற்காக மக்கள் இல்லை, மக்களுக்காகத்தான் சட்டம்.
இல்லை சட்டம்.
அப்புறம் இன்னொன்னு கேட்கிறேன், போலீஸ்ல வந்து சிஆர்பிசியில வந்து ஒருத்தரை சம்மன் பண்ணோம்னா அந்த சம்மன் பண்ணும்போது எதுக்காக சம்மன் பண்றோம்னு சொல்லணும். நாங்க விட்னஸ்னு கூப்பிடுறோமா அக்யூஸ்னு கூப்பிடுறோமான்னு சொல்லணும். இவங்களுடைய லால அந்த ப்ரொவிஷனே கிடையாது இடி ஆக்ட்ல. அப்ப நீங்க உள்ள வாங்க கொஞ்சம் விச பேச வேண்டியதுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு சரி பேசிட்டு உங்களை உள்ள வைக்கிறோம்னு சொல்லலாம். இது என்ன சட்டம்? அதான் சொல்றேன், இந்த சட்டமே அடிப்படையில் தவறு.
நம்ம நேற்று பேசும்போது குறிப்பிட்டோம்னு நினைக்கிறேன் சார். நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது ஏ கே அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி கடுமையான கண்டிஷன்ஸ் இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை பேசும்போது குறிப்பிட்டோம். ஆனா அந்த மாதிரி எதுவும் இல்லை, அமைச்சராகக்கூடாது
அந்த மாதிரி எதுவும் இல்லை. அரவிந்த கெஜ்ரிவாலுக்கு போட்ட கண்டிஷனே சரி கிடையாதுங்க, அது தவறு.
சரி கிடையாது.
முதல்ல கொடுத்தாங்கல்ல பிணை, அந்நேரம் வந்து அவங்க வழக்கு முழுசா பார்க்கல, இது ஜாமீன் கொடுக்கக்கூடிய கேஸா இல்லையான்னு தெரியாது.
ஆமா,
அவங்க ரெசிடுவல் பவர்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இருக்கே, அதை வச்சு ஒரு ஜனநாயகத்துல தேர்தல் நடக்கும்போது ஆளுங்கட்சி தலைவர்களுக்கு கொடுக்குற அதே வாய்ப்பு எதிர்கட்சி தலைவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அதனால உங்களுக்கு நாங்க வந்து இது கொடுக்குறோம், டெம்பரரியா வந்து ஜாமீன் கொடுக்குறோம், ஆனா நீங்க சிஎம் வந்து ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாது. அது எல்லாமே கரெக்டு தான். ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த கடைசியில இது கொடுத்த போது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தானே கொடுத்துருக்காங்க. நீ சிஎம் ஆபீஸுக்கு போகக்கூடாது, சிஎம் ஃபைலை பார்க்கக்கூடாதுன்னா இவர் மேல அந்த ஸ்பிரிட் கேஸ்ன்னு சொல்லி கொண்டு கொண்டு வந்திருக்காங்க, மது சம்பந்தப்பட்ட இது கொள்கைன்னு சொல்லி. இப்ப சிஎம் கீழே தான் எஜுகேஷன் இருக்கு, ஹெல்த் இருக்கு, அந்த ஃபைலை அவர் பார்க்கக்கூடாதா? அதனால அந்த இதே அந்த ஜாமீன் இதே தீர்ப்பே வந்து தவறான தீர்ப்பு. அதை ஒருவேளை உணர்ந்ததுனாலே என்னமோ இதுல அந்த மாதிரி கண்டிஷன்லாம் போடாம விட்டுருக்கு.
சிஆர்பிசி ஐபிசின்னு எல்லாம் இன்னும் பேசிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நண்பர் கேப்டன் திரும்பவும் சொல்றாரு.
<laughs>
ஆனா புதிய பெயர்ல ஆங்கிலத்தில் ஆங்கில எழுத்துக்கள்ல எழுதப்பட்ட புதிய சட்டத்துல தானே நம்ம சொல்லணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு.
இல்ல, அதுக்கு என்னோட நண்பர் ஒருத்தர் சொன்னாரு. ஏன்னா இதே தான் அவங்க கோர்ட்ல போய் சொன்னாரு சாலிசிட்டர் ஜெனரல்.
ஆமா.
நாங்க என்ன சட்டத்தை நாங்க என்ன ஆங்கிலத்தில் தான் எழுதப்படணும்னு நாங்க எங்க மாத்தணும்? ஆங்கிலத்தில் தான் இந்த பேர்லாம் எழுதியிருக்கோம் அப்படின்னாரு. உடனே இவர் என் நண்பர் சொன்னாரு, என்ன தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லுங்க, இந்திய குற்றவியல் சட்டம் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் எழுத சொல்லுங்க இங்க வரும்போது, சரிதானே? அப்படியே அனுப்புங்க சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கவர்னர் அப்பி அப்பி அப்ரூவலுக்கோ பிரசிடென்ட் அப்ரூவலுக்கோ அனுப்பும்போது அது மாதிரி எழுதி அனுப்ப சொல்லுங்க. கர்நாடகத்துல சொல்லுங்க, வங்காளத்துல சொல்லுங்க, கரெக்டு தானே?
அதுக்கப்புறம் சார், இன்றைக்கு பிரதமரை சந்திக்கிறார் முதலமைச்சர். அந்த செய்தி இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லயும் முக்கியமான செய்தி. டெல்லியில முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றைக்கு பிரதமர் மோடியை சந்திக்கிறார் அப்படிங்கிறது. அந்த ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கான நிதியையும் மெட்ரோவுக்கான நிதியையும் பேச பேசி இன்னைக்கு வாங்குறதுக்கான முயற்சியை மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி போயிருக்கிறாரு. எனக்கு இந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை இந்த இந்த அஜெண்டாவோட தான் வராருன்னு சொன்னா அவங்க ஏற்கனவே ஏதையும் ப்ரிப்பரேஷன்ஸோட இருப்பாங்களா? கொடுக்கறதுல என்ன டிஃபிகல்ட்டி அப்படின்னு அவங்க அவங்க சைடை வலியுறுத்துவாங்களா? இல்ல அங்க ஒரு மாதிரி ரெடி பண்ணி வச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அல்லது நீங்க நேற்று சொன்ன மாதிரி வெறும் பொக்கையோட ஒரு டீ பிஸ்கட்ஸோட அந்த கூட்டம் இனிதே இனிதே நிறைவே நிறைவடையுமா?
ரெண்டுல ஒண்ணு நடக்கும், ரெண்டுல ஒண்ணு நடக்கும்.
ஆ
ஒண்ணு டீ பிஸ்கட்டு கொடுத்து அனுப்பி வைப்பாரு. அப்படின்னா நான் இது வரைக்கும் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கேன்னு தெரிஞ்சுக்கோங்கன்னு அர்த்தம்.
ஆ
அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு நிதி ஒதுக்குனாருன்னா சரி எங்களையும் கொஞ்சம் கண்டுக்குங்க, நிதியெல்லாம் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு அர்த்தமே ஒழிய, அங்களுக்கு பார்லிமெண்ட்ல சிக்கல் வரும்போது கொஞ்சம் கண்டுக்குங்கன்னு மறைமுகமாக செய்ய சொல்றான்னு அர்த்தமே ஒழிய, நெறிமுறைகளுக்கு தகுந்தபடி பிரதமர் நடக்கிறான்னு அர்த்தமே கிடையாது.
ஆ
ஏன்னா இவர் இது வரைக்கும் நெறிமுறைப்படி நடந்ததில்லை, இப்பயும் நடக்கிறது இல்லை.
கிடையாது.
இதுல திரு அஸ்வதி கஜம் நான் வழக்கமாக வந்து இது பண்றதே இல்லை. அவர் நம்ம ஒரு வேடிக்கை நமக்கெல்லாம் காமெடி பீஸா இருக்காருன்னு சொல்லி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு ஒரு சரியான கேள்வி கேட்டிருக்காரு. அப்ப குற்றம் செய்தவர்களை தண்டிப்பது யார் பாலச்சந்திரன்? ஐநாவான்னு. அதைத்தான் நான் கேட்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல குற்றம் செய்தவர்களை தண்டிக்கிறது யாரு? ஸ்டேட்லயும் எலெக்டட் பை பீப்புள், சென்ட்ரலையும் எலெக்டட் பை பீப்புள் தானே. தண்டிப்பதற்கான உரிமை மக்களுக்குத்தான் உண்டு. ஆட்சியை அகற்றும் உரிமை அவர்களுக்குத்தான் உண்டு. நீங்க சட்டம்புள்ளத்தனம் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
இதுல பூங்கொத்து மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. நிதியை கொடுத்துட்டு தான் வேற வேலை, வேஸ்ட் மீட்டிங் அப்படின்னு கந்தரூபன் சொல்றாரு. வேஸ்ட் மீட்டிங்னு எந்த மீட்டிங்குமே இல்லைன்னு தான் நாம நான் கருதுகிறேன். எல்லா மீட்டிங்க்கும் ஏதோ ஒரு விளைவு உண்டு. இதுல எதுவுமே கிடைக்கலனாலும் அந்த மீட்டிங் வேஸ்ட்னு அர்த்தம் கிடையாது. அது ஒரு பொலிட்டிக்கலாக நிதி தராத ஒன்றிய அரசை மீண்டும் ஒரு முறை மக்களிடத்துல எடுத்து சொல் சொல்கின்ற ஒரு சந்திப்பாக அது இருக்கும். அந்த அளவுல அது பயன்படும். அதனால எதுவுமே வேஸ்ட் கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன்.
பூங்கொத்து மட்டுமாவது கிடைக்குமா அப்படின்னு கேக்குறாங்க.
<laughs> பார்ப்போம், இன்னைக்கு தான் போறாருல, என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
போறாரா? ஆமா ஆமா. அதுக்கப்புறம் சார், ராகுல் காந்தி அல்லது காங்கிரஸ் கட்சி ஃபெயில்டு அஸ் ஆப்போசிஷன் அப்படின்னு பிஎம் பேசுறார். எதிர்கட்சியாகவும் அவர்கள் சரியாக செயல்படவில்லை, எதிர்கட்சியாகவும் காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்திருக்கிறதுன்னு பிரதமர் பேசுறாரு. ஆளும் கட்சியாக மாபெரும் வெற்றியை ஈட்டிய பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியாக காங்கிரஸ் தோல் தோல்வியடைந்து விட்டது அப்படின்னு குற்றம் சாட்டுகிறது. எப்படி பார்க்கிறீங்க?
பிரதம மந்திரிக்கு யாராவது வரலாறு சொல்லிக் கொடுக்கணும். ஜவஹர்லால் நேரு விபி சிங் மாதிரி, கென்னடி மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரபு குடும்பத்தில் பிறந்தவர். ரொம்ப வசதியானவங்க, செல்வந்தரான ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு ஹார்ஸ் ரைடிங் வந்து அவருடைய பெற்ற இது ஹாபி, அப்படி வளர்க்கப்பட்டவர். அவர் வந்து இடதுசாரி சிந்தனையோடு திரும்பி வந்தார், மேலே போய் படிச்சுட்டு. இங்கே வந்தபோது அவருக்கு அவர் சர்வாதிகாரி ஆக வேண்டும் என்று நினைத்திருந்தால் அதற்கு தடை இருந்திருக்காது.
படிச்சுட்டு.
அவருக்கு ஒரே எதிர்ப்பா நேதாஜி தான் இருந்திருப்பார். ஆனால் நேதாஜி இல்லை பொலிட்டிக்கல் சீன்ல, அவருக்கு தடை இருந்திருக்காது. ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த ஜனநாயகவாதியாக திகழ்ந்தார். பார்லிமெண்ட்டுக்கு ரெகுலராக வந்தார், பதில் சொன்னார். ஒரு இதில் போய் பேசும்போது, தேர்தலுக்காக போய் பேசும்போது, இன்ன இன்ன காரணங்களுக்காக நீங்கள் என்னை தேர்ந்தெடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம், இன்னொன்னு சொல்றேன், அடுத்த வாரம் இங்க வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து கூட்டம் போட போறாரு, அவருடைய பேச்சையும் கேளுங்க அப்படின்னு சொன்னார். இந்த நாட்டை வந்து இப்படி மூணு நாடு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல ஐம்பது வரைக்கும், ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் மூணு நாடு இருந்தது இந்தியாவில். பிரிட்டிஷார் ஆண்ட இந்தியா, சுதேசி மன்னர்களால் ஆளப்பட்ட இந்தியா, ட்ரைபல் இந்தியா, மூணு இந்தியா இருந்தது. இந்த மூணையை ஒருங்கிணைக்கிற கஷ்டமான வேலையை ரெண்டரை வருஷத்துக்குள்ள மட்டும் முடிச்சாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பல நாடுகளாக இருந்திருந்த ஒரு உபகண்டமாக இருந்த இந்தியாவை ரெண்டரை வருஷத்துல ஒரு நாடா கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஆண்டாங்க, கலப்பு பொருளாதாரத்தை கொண்டு வந்தாங்க. இதுக்கெல்லாம் பிரதம மந்திரிக்கு யாராவது அர்த்தம் சொல்லணும், இதனால என்ன நடந்ததுன்னு சொல்லி. ஆள தெரியாம இல்லை, அவர்களுடைய ஆட்சியில் தவறுகள் நடந்தன, தவறுகளுக்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் அவர்களுடைய அடிப்படை சரியாக இருந்தது. இவர்களுடைய அடிப்படை சரி கிடையாது, பிஜேபியுடைய அடிப்படை சரி கிடையாது. அதனால எல்லாரையும் பார்த்து குறை சொல்லிட்டே இருப்பாங்க. நாங்க வர்றதுக்கு முன்னாடி இங்க வளர்ச்சியே இல்லைன்னு சொன்னவர் தானே.
ஆமா சார், இந்த ஒரு கேள்வி வெவ்வேறு விதமாக மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. காங்கிரஸ் அவங்க ஆட்சியில காங்கிரஸ்காரங்க யார் மேலேயாவது வழக்கு போட்டாங்களான்னு முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன். அதை திரும்ப எடுக்க முடியல. Any party in independent India filed cases against its own party men அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றுல ஏராளமான கேசஸ் இந்த மாதிரி இருக்கு.
ஏராளமான கெய்ரான் மேல ஊழல் வழக்கு சம்மந்த சொன்னதிலிருந்து ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும்.
ஏராளமாக சொல்ல முடியும். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில கூட அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் தொடர்பான வழக்குகள் வரைக்கும் எல்லா வழக்குகளையும் அவங்க அவங்க காங்கிரசுக்கு எதிராக இன்று பேசக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வழக்குகளை வந்து பிஜேபி வந்து போடல, எல்லாமே அவங்களே போட்டுட்டு வெளியில போனதுதான்.
ஆமா.
இந்த இவங்கள மாதிரி தடித்த தோலோட இருந்திருக்கு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியல.
ஆமா. அதேதான்.
எதிர்கட்சியோட கடமை என்னன்னு நினைக்கிறாரு சார் பிரதமர்? எது எந்த வகையில ராகுல் காந்தி அல்லது எதிர்கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் எதிர்கட்சியாகவும் தோற்றுவிட்டது
இல்ல, அவருடைய கான்செப்ட் படி இவங்க நடக்கலைங்கிறது நிஜம்தான். அவரை குறை சொல்ல முடியாது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எதிர்க்கட்சி வந்து எங்கள் பிரதமரை போல் உத்தமர் உண்டா, கெட்டிக்காரர் உண்டான்னு தானே பேசணும். அதை விட்டுட்டு எங்க பார்த்தாலும் இவர் சரியா வேலை பார்க்கல, சரியா வேலை பார்க்கலன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு.
பேசணும் வருத்தப்படுறாரு. அதான் சுரேஷ் கல்மாடியை தான் அந்த ஸ்போர்ட்ஸ்ல ஸ்போர்ட்ஸ் கேஸ்ல ஸ்டேடியம் கேஸ்ல சார்ஜ் பண்ணி போட்டிருந்தாங்க. கரெக்ட் தான். அதுக்கப்புறம் சார் இந்த வேலை வாய்ப்பு உருவாக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்த மோடி அப்படின்னு ஹரியானா பிரச்சாரத்துல ராகுல் காந்தி சொல்றாரு. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸே இல்லாத ஒரு சூழலை உருவாக்கியவர் இந்த பீரியட்ல தான், பிரதமர் மோடி காலத்துல தான் அப்படின்னு சொல்றாரு. இது எதிர்கட்சிகள் சொல்லக்கூடாத, நீங்க சொன்ன மாதிரி அவரை பாராட்டி தான் பேசணும், இந்த மாதிரி சொல்றதுனாலதான் அப்படி சொல்றாரா அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கேள்வியாகத்தான் இருக்குது.
அதாவது அவங்களுக்கு வந்து இன்னைக்கு எதிர்க்கட்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அதனால அதுக்கு என்ன மாதிரியான விமர்சனம்? அதாவது ரா- ராகுல் காந்தி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா ராகுல் காந்தி தேச விரோதி, தேசப்பற்று இல்லாதவன்னு சொல்லி சொல்றாங்க. எந்த வகையில தேச விரோதி அப்படின்னு கேட்டா அவங்களால வந்து சரியா சொல்ல முடியாது. இப்படியே எவ்வளவு காலத்துக்கு தான் இது பாலிடிக்ஸ் பண்ண முடியும்?
அதுக்கப்புறம் ஹரியானால பிரச்சாரம் உச்சமா போயிட்டு இருக்கு சார். ஜம்மு காஷ்மீர்ல ரெண்டு வாக்குப்பதிவு முடியவும் செஞ்சிடுச்சு. நாம இங்க தமிழ்நாட்டை தாண்டி அந்த டெவலப்மெண்ட் எதையும் அதிகமாக பேசல, விரைவில் அது தொடர்பாக பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். சார் ஒரு நிமிஷம். வீரராகவன் வந்து my question கேட்டிருக்காரு. அது என்ன கொஸ்டின் தெரியல. திரு வீரராகவன் மறுபடியும் தயவு செய்து நான் தே- தேடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போ-
இல்ல, அந்த கொஸ்டின் இதுதான் சார்.
எது?
எல்லா சொந்த கட்சிக்காரங்க மேல வழக்குகள் போட்டிருக்காங்களாங்கிறது.
Oh okay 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 good, then it has been answered. Okay, sorry. ம்.
அதான் சார், மற்றபடி பெரிய விஷயம் இல்லை. இருபத்தி நாலு நிமிஷத்திலேயே கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அவரு ஆன்டிடோட்டு இந்த ஆன்டிடோட் உண்டா அப்படின்னு கேட்கிறாரு சார். நேற்று இரண்டு நாட்களாக ரொம்ப அதிகமாக கேட்டாரு. ஆனா வெவ்வேறு வேலைகள் இருந்ததுனால எஸ்பிபி நினைவு நாள் அன்றைக்கும் எஸ்பிபிக்காக ஒரு பாட்டு பாடல. நேற்று அவருடைய பெயர் அறிவிக்கப்பட்ட செய்தி பேசும்போதும் பாடல. இளையராஜா அதுக்காக முதலமைச்சருக்கு நன்றி சொல்லி இருக்கிறாரு. அந்த செய்தி ஒண்ணு இருக்கு சார் இன்னைக்கு. நேற்று நீங்க சொன்ன டிஎம்எஸ்க்கு பேர் வச்சுட்டாங்களாம் சார், சாலைக்கு முன்னாடியே வச்சுட்டாங்களாம்.
ம்ஹ்ம். இல்ல, அது மதுரையில வச்சாங்கன்னு கேள்விப்பட்டேன். சென்னையில வச்சாங்களான்னு தெரியாது.
ஆஹ் சென்னையிலையும் அதான் சென்னையிலையும் அந்த சாந்தம் பக்கத்துல நேற்று நண்பர்கள் கமெண்ட்ல இங்க போட்டிருந்தாங்க.
அவருக்கு வந்து சென்னையிலே ச ஓ! அச்சா, அச்சா. அப்ப வரவேற்கத்தக்கது.
ஓகே சார், நான் ஒரு பாடல் நீங்க ஏதாவது பாடுறீங்களா சார்?
இல்லைங்க. நீங்க பாடுறத கேட்கணும்னு நின்னுகிட்டு இருக்கேன்.
சார் ஒரு நான்கு வரிகளோட இந்த வாரத்துல அதை முடிவு கொண்டு வந்துடலாம் சார்.
<laughs>
முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. முகிலினங்கள் அலைகிறதே, முகவரிகள் தொலைந்தனவோ, முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையோ. நீலவானிலே வெள்ளி ஓடைகள் ஓடுகின்றதே என்ன ஜாடைகள். சாரி. விண்வெளியில் விதைத்தது யார் நவமணிகள், இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே. உலா போகும் மேகம் காணா காணுமே, விழா காணுமே வானமே, இளைய நிலா பொழிகிறதே இதயம் வரை நனைகிறதே. சார்
<laughs>
இதுதான் பிரச்சனை நந்தகுமார். பாடும்போது இருமல் வருது, பாடும்போது த்ரோட்டு வீணா போகுது. அதனால பாடுறதை நிறுத்திடலாம்னு நினைக்கிறேன் நான்.
சரி, இந்த அஷ்டதிகஜம் மறுபடியும் சொல்றேங்க, ஒரு பாயிண்ட் வந்து திரும்ப திரும்ப சொல்றாரு.
ரொம்ப
இந்த கதுவா பிரச்சனை அங்க உள்ள கேண்டிடேட்டுக்கு வந்து, காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு வந்து நீங்க பேசலைங்க. க- திரு அஷ்டதிகஜம் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, நான் எங்கெங்கெல்லாம் பேசுறேன், என்னெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்றேன்னு தெரிஞ்சா உங்க எங்களுக்கு அது ரொம்ப அஹ், சிக்கலை தீர்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா கான்ஸ்டியூஷனல் கான்டாக்ட் குரூப்னு ஒரு குரூப் வச்சிருக்கோம் நாங்க. அவங்க நாங்க எல்லாரும் சேர்ந்து ஏறக்குறைய தொண்ணூறு பேருக்கு மேல ஒரு கடிதம் எழுதியிருக்கோம் காங்கிரஸ். இப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்க கேண்டிடேட்டை போட்டது தப்புன்னு எழுதியிருக்கோம். நானும் அதுல கையெழுத்து போட்டிருக்கேன். இனிமேலாவது இப்படி அரையும் குறையுமா படிச்சுட்டு ஏதாவது பேசுறதை நிப்பாட்டிக்கிறீங்களா?
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம்.
ஓகேங்க, வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.